நீங்க வேலைக்காரி வச்சிருக்கீங்க தானே வேலைக்காரி இருக்கிறார்கள் அதான் நான் கேட்டேன் எங்க ஊர் பக்கம் வச்சிருக்கிறதுனா வேற ஓ உங்க வீட்ல வேலைக்காரி இருக்கிறார்களா இருக்கிறார்கள் மாதம் எவ்வளவு சம்பளம் தரீங்க மாசம் ஆனா பன்னெண்டாயிரம் என்னது ஒரு மாசம் ஆனா பன்னெண்டாயிரம் மாதம் எவ்வளவு சம்பளம் தரீங்க மாதம் பன்னெண்டாயிரம் ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு சம்பளம் தரீங்க பன்னெண்டு இன்று பன்னெண்டு நீக்கித்தி நூத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி அந்த இது பணம் கொடுக்குறேன் நான் கேக்குறேன் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் அதாவது ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ஓவா தரீங்களே கல்யாணமணி வந்தவனி வீட்டுக்காரியா சமையல்காரியா காரியா ஆத்துக்காரியா புள்ள பெத்து போற மிஷினா இத்தனை வேலை செய்யறமே மாசம் இவ்வளவு கூட எந்த பெண்களாவது நாங்க கேட்டிருக்கோமா சார் நீலாமூர் பெண்களை சப்போர்ட் பண்ணுங்க கேட்டிருக்கமா புருஷனை பார்த்து வேலைக்காரிக்கு சம்பளம் கொடுக்கறோம் வீட்டுக்காரிக்கு சம்பளம் கொடுக்கறது இல்லையு கேக்குறேன் நாங்க கேட்டிருக்கமா வேலைக்காரி அவ பாக்குற வேலை சரியில்லைனா போடினா அடுத்த வீட்டுக்கு வேலைக்கு போயிருவா நான் வருஷத்துக்கு ஆறு வேலைக்காரி மாத்தி மாத்தி வச்சுக்கிருவேன் நீ போ சொன்ன போவியா இல்ல மாத்தி வச்சுக்கிற முடியுமா சார் உன்னை எவன் எங்கேயே சேர்ப்பான் சார் உங்க அப்பனே இங்க அனுப்பிட்டான் இரு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும் வேலைக்காரி நீ உன்னா வேலைக்காரி நாங்களும் ஒண்ணுன்னு சொல்லல அப்புறம் என்ன அவசம் கேட்கல அர்த்தம் அதை தாண்டி கேக்குற நீங்க கேக்குறங்க நியாயத்தை இந்த ஊர்ல நான் நீலாம்பூர்ல கேக்குறேன் கேளு